நல்லா தெரியும். இப்ப எல்லாரும் முன்னாலையும் பல விஷயம் தெரிய போது, அத அவன் வாயாலேயே சொல்லுவான்.
காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் சொத்தில் இஸ்லாமியர்களுக்கு முதல் உரிமை என்று கூறினார்கள்.
வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க உந்துற மட்டும் நம்ப மாட்டேன்டா. பேப்பர் வெட்டு தலையா, இதுக்கெல்லாம் தலைமையே நீ தான் தெரியும்டா தெரியும்டா தெரியும்.
சொத்துக்களை வசூலித்த பிறகு அதை யாருக்கு பங்கிட்டு கொடுப்பார்கள்? அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு. நாட்டில் ஊடுருவியவர்களுக்கு சொத்தை பகிர்ந்தளிப்பதில் உங்களுக்கு சம்மதமா என பேசினார்.
காங்கிரஸ் முழுக்க முழுக்க மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான திட்டங்களை மட்டுமே முன் வைக்க வைக்க வைக்க
உளறி வச்சு ஏன் தலையில கல்ல தூக்கி போட்டுறாத வா.
எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லுது இல்லையா? இப்ப எதை வைத்து இந்துக்களை ஏமாத்துறது?
தாடி இவன் எங்கிட்டு?
பிஜேபி தன்னுடைய உண்மையான முகத்தை அவங்களே அம்பலப்படுத்திக்கிட்டே வருவாங்க.
அப்படியே குப்பை தொட்டியில எச்சையில பொறுக்கி திங்கிற மாதிரி.
பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்வதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறார், சொல்லியிருக்கான். அவனுக்கு என்ன மரியாதை? கண்டிப்பாக பெண்களுக்கு எதிரான பேச்சை மோடி பேசுவார்.
What think you? Idiot, stupid, nonsense, you country fruit. Degree no, marriage no, children no, matter no.
இவங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இனிமேல் காங்கிரஸ் வந்தாக்கா வந்து நம்மதெல்லாம் ஜப்தி பண்ணி நம்மளை இது பண்ணி விட்டுருவாங்களா? எந்த அடிப்படையில் இவர் சொல்றாரு? சுவிஸ்ல இருக்கிற பணத்தை எல்லாம் வந்து மீட்டு கொண்டு வந்துட்டு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 15 லட்ச ரூபாய் போடுவோம்.
கருப்பு பணத்தெல்லாம்
அது ஒரு ஃபேக் நியூஸ். ஒரு ஒரு வருஷத்துக்கும் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும். 10 வருஷம் ஆச்சு, 20 கோடி பேர் உருவாக்குறாங்களா? புல்டோசர்லாம் விட்டு இடிச்சதெல்லாம் முஸ்லீம் வீடு யாரு? உத்தரப்பிரதேசத்தில் இவங்க ஆட்சி தானே. மணிப்பூர்ல கொளுத்துறாங்க மக்கள், பெண்களை வந்து நிர்வாணமா அழைச்சிட்டு போறாங்க.
நம்முடைய நாட்டின் வளங்களில் முதல் உரிமை முஸ்லிம்களுக்கு போக வேண்டும். அப்படி ஒத்துக்க முடியாது. அப்ப கீழ்நிலையில இருக்கிற இல்லங்க, கீழ்நிலையில இருக்காங்க.
ஏன் ரேஷன் அரிசி எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க? இந்தியா முழுக்க அம்பானிக்கு கொடுக்குறாங்களா?
பிரதர்
அத ஏன் ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க? எல்லாத்துக்கும் தானே கொடுக்கணும். ஏன் அதானிக்கு அம்பானிக்கு கொடுக்கல?
இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
500 ஆண்டுகள் ஆண்டவர்கள் யாரு? இஸ்லாமியர்கள். இந்தியாவில இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளங்களை இந்தியாவை விட்டு வெளியே எடுத்துட்டு போனவங்க யாரு? இஸ்லாமியர்கள்.
இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா.
பெரிய பெரிய சுல்தான்களும் நவாபுகளும் அவங்க மட்டுமே இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் சாதிய தீண்டாமைக்காக இல்ல மத கண்ணோட்டத்துக்காக நிறைய மதம் மாறினவங்க இருக்காங்க.
அவர் முஸ்லிம்ஸ் சொன்னாரு, கிறிஸ்டியன்ஸ் சொல்லல, நார்த் ஈஸ்ட சொல்லல,
தலித்துகளை சொன்னாரு, பழங்குடியினரை சொன்னாரு, ஓபிசிய சொன்னாரு,
ஓபிசிய சொல்றாரு. அவர் காலத்திலயும் ஓபிசில இருந்தவங்க எல்லாம் பயங்கர பணக்காரங்க.
அடியே, தினமும் வேலை செய்தாத்தான் எங்களுக்கு சோறு, நாங்களும் ஜமீன்தாரும் ஒன்னா.
அதே பேரு ஜாதி பேரை எடுத்துக்கங்க, ஆடு மேய்ச்சிக்கிட்டு, ஆட்டு தோல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு, கூலி வேலை செஞ்சுக்கிட்டு, மூட்டை தூக்கிட்டு, மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு, வயக்காட்டுல உக்காந்து நாத்து நடவு செஞ்சு அந்த கூலியை வாங்கிட்டு இருக்கிற அதே கம்யூனிட்டி ஆட்கள் இருக்காங்க. முஸ்லீம்ஸுக்கு தானே அதிகமான டார்கெட் இருந்துச்சு. அப்போ அவங்க தானே
2006ல டார்கெட் இருந்துச்சா?
50-60 வருஷமா, 70-80 வருஷமா இருக்கு.
சாரி மேடம்,
இந்திய முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தான் வேணும்னு கேட்டாங்க.
ஆமா,
இந்தியால, தமிழ்நாட்டுல, திருப்பூர்ல, ஈரோடுல
வேண்டாம், ஜின்னாவை நாங்கள் நிராகரிக்கிறோம்னு ஒருத்தர் சொன்னதை காட்டுங்க சார்.
நாடாளுமன்றத்துல நாங்கள் இந்தியர்கள்னு முழங்குனாங்க தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பி காயிதே மில்லத்.
யார்?
வந்து என் சாதிக்குள்ள திருமணம் செய்ய மறுப்பேன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, சனாதனம் செத்துரும். அதனாலதான் ஆணவ கொலைகள் நடக்குது.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
சொல்ல ஆரம்பிச்சு செஞ்சுட்டாங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் பொடி பொடியா உதிர்ந்து போயிடும். அதனாலதான் வந்து சனாதனத்தை வேற அறுக்கக்கூடிய பேர் ஆயுதம் பெண்கள். பிரச்சனைகளை சிஸ்டத்தோடு இணைத்து பார்ப்பவர்கள் அறிவாளிகள், சிஸ்டத்தோடு கான்செப்டையும் இணைத்து பார்ப்பவர்கள் ஞானிகள். ஆரிய வர்ணாசிரமத்தை ஏற்க மறுத்தவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், ஏற்றுக்கொண்டவர்கள் சாதி இந்துக்களானார்கள். சாதி இந்துன்றது ஒரு பெருமை கிடையாது. அறிவு கெட்டவனே, நீ வந்து சனாதனத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கு அடிமையா இருக்க, எவ்வளவு அசிங்கம் இது.
அட பாவிகளா, நம்ம அப்பன் தாத்தெல்லாம் பெரிய கலாணி பிளாவுல இருந்திருக்காங்க.
சனாதனத்தை இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பட்டை போடுறதுதான் சனாதனம், நாமம் போடுறதுதான் சனாதனம், அதெல்லாம் ஐக்கன்.
சதி மாதா கி சதி மாதா கி சதி மாதா கி சதி மாதா கி.
காவி உடுத்துறது தான் சனாதனம், அது ஐக்கன், அது ஒரு அடையாளம். அது
மனசுலயே வஞ்சம் வச்சு என்ன கழுத்தறுத்து விட்டான், கழுத்தறுத்து. ஏப்பா ஏப்பா டே.
ஏமாத்துறவனை வந்து இழிவானவனா பாக்குறது இல்ல, பொறுக்கி வந்து இழிவானவனா பாக்குறது இல்ல, பிறப்பால் ஒருத்தரை இழிவா பாக்குறான். இதை விட கேவலம் வேற என்ன இருக்க முடியும் யோசி.
உடன்கட்டை ஏறுவதும் சனாதனமே, இதை அமல்படுத்துவோமா?
அவர் தைரியமா இருந்ததுன்னா எந்த கட்சியோட கூட்டணி வைக்காம இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சி மாதிரி தனிச்சு நிக்கணுங்க களத்துல. அது எந்த கட்சிக்குமே அந்த தில்லே கிடையாதுங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் 13 வருஷமா களத்துல தனிச்சு நிக்குது. அண்ணன் சீமான் அவர்களால ஒருத்தர்னால மட்டும்தான் இதை வந்து சாத்தியப்படுத்த முடிஞ்சிருக்கு, வேற எந்த கட்சினாலே கிடையாது.
மாதிரி இந்திரா டீ எடுத்துக்கடா.
பேப்பர் கப்பில் குடிச்சா கேன்சர் வரும்டா.
ஓகே, உனக்கு வேற எதுவும் வாங்கிக்கடா.
ஒரு சிகரெட் சொல்றா.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீங்க, என்ன விவகாரம்?
கோயம்புத்தூர் தொகுதியில் 588 மையங்களில் 2059 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன.
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேன்.
இதனிடையே வாக்காளர்கள் பட்டியலில் 1 லட்சம் நபர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டதாகவும்,
இது என்னடா புது பொருள் யாருக்கு,
அதனால் பலர் வாக்களிக்க முடியாமல் போனதாகவும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை புகார் தெரிவித்திருந்தார்.
இந்த பார், நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
Annamalai வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பீப்புள் ஃபார் அண்ணாமலை என்று கூறி அந்த அமைப்பினர் இன்று கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடிக்காத, தான் லாஸ்ட் வார்னிங் உனக்கு. சும்மா டிவில போட்டு போட்டு காட்டுறாங்கன்னு நானும் ஹீரோ ஆயிட்டேன்னு சீனை போட்ட அறுத்துருவேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பெரும்பாலானவர்களின் கைகளில் வாக்களித்ததற்கான அடையாளமாக மை வைக்கப்பட்டிருந்தது.
ஐயா, ஊராயாது இல்ல ஊரான்னு கேக்குறேன். படிச்சவனுக்கு பைத்தியக்காரனுக்கு வித்தியாசமே தெரியலையா?
பொதுமக்கள் உருவாக்கிய அமைப்பு என்றாலும் பாஜக ஸ்டைலில் பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கத்துடன் ஆர்ப்பாட்டம் தொடங்கி அதே முழக்கத்துடன் ஆர்ப்பாட்டம் நிறைவடைந்தது.
ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன மேட்ரு? 200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
பார்த்த உடனே ஓ இவர் வேற ஆளா இருப்பார் போல இருக்கு, நம்ம எப்பவுமே டார்கெட் பண்ணுவோமே அவங்களா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு முடிவு பண்ணிக்க வேண்டியது.
என்னடா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க?
பாஜகவிற்கு எல்லாரின் ஆதரவும் தான் இருக்கு. இவங்க பாஜக காரங்கன்ன உடனே ஏதோ இவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை உடனே ஒரு முத்திரை குத்தி இதுவே தவறு.
என்கிட்ட ஏதாச்சும் சேட்டை பண்ண மார்க்கெட்ல மலிஞ்ச விலைக்கு வித்துட்டு போயிருவான்.
ஜாதியை நாங்க யாருமே எடுக்கல, நீங்க தான் இன்னும் அதை வச்சு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
ஆக நான் மறுபடியும் எச்சரிக்கிறேன், இதை போல சம்பவங்கள் நடந்தால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் சும்மா இருக்க மாட்டோம்.
என்ன இது? நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷப்பாம்பை விட மோசமா விஷங்கக்கிற அளவுக்கு.
இவன் அவனா இருப்பானோ?
தேசத்தில் பிரிவை ஏற்படுத்தி இரத்த ஆறு ஓட வச்சு மத கலவரத்தை உண்டு பண்ணி,
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
மன்மோகன் சிங்கோட கால் தூசிக்கு கூட இவர் ஈடாக மாட்டார்.
இந்த பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ணா அண்ணான்னு தலைவர் பேரை சொல்லியே என்ன ஆளை காலி பண்ண பாக்குறேன்.
மன்மோகன் சிங் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார வல்லுநர், பைனான்சியல் நிபுணர். ஒரு பொதுவான கருத்தை கருணை அடிப்படையில் பேசினதை, 2006 பேசினதை
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அடிமையாகவே வச்சிருக்கிற அந்த ராஜஸ்தானில் இப்படி விஷம் கக்கிற அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்து கொண்டார்.
இவனை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, அப்புறம் ஏன் முறைக்கான்? இதுதான் தெரியாத ஊர்ல தெரியாத வீட்டுக்கெல்லாம் போக கூடாதுங்கிறது.
தேர்தல் ஆணையம் ஆண்மை உள்ளதா இருந்தா, பொறுப்பு உள்ளதா இருந்தா, வெக்கம் மான சூடு சொரணை இருந்தா,
ஆஹா, வழியில இருக்கிற சாணிய வாயில அள்ளி போட்டுக்கிட்டனே. அடே என்னை விட்டுடா, இங்க பாரு. டேய், கை சரசம் வேணாலும் வச்சுக்கங்கடா, கத்தி சரசம் வேணாம்.
உடனடியாக இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பிரிவு செக்ஷன் 123 3/A
சொல்றான் கரெக்டா சொல்றானா இல்ல குத்து மதிப்பா சுத்தி விடுறானா? ஒண்ணுமே புரியலையே.
மற்றும் இந்திய தண்டனை சட்டம் 505 படி அவரை கைது செய்து திஹார் ஜெயிலில் உடனடியாக அடைக்கணும்.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு. நம்ம வந்தது அந்த ஊர்க்காரங்க எவனாச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது?
அப்புறம் தேர்தலை நடத்தணும். இந்த தேர்தல் அவர் தலைமையில் நியாயமாக நடக்காது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
முதல்ல இவிஎம் மிஷினு, அப்புறம் விவி பேடு, அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன கண்ட்ரோலிங் யூனிட்டா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த எலி பிடிக்கிற மாதிரி ஒரு அதிகாரி உட்காந்துருப்பார். அவர் அமுக்குவார், அங்கே பீன்னு சவுண்டு வரும். இந்த கேவலமான கேப் மாதிரி பொழப்புக்கு பேசாமல் பேப்பரில் வச்சுட்டு போங்கடா.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பைபிள சொன்னதுக்கு சிரிக்கிறியா? இந்த பா, என்ன பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்டேன்னா உன் பின்னால இருக்க போட பார்.
பேப்பரில் வச்சு தொலைங்கடா. பாரத பிரதமரை தூக்கி உள்ளே போடுங்க.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.